Hello friends, welcome to newstamilonline. ஆயிரக்கணக்கான பிணங்கள் விண்வெளியில மிதந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? பூமியை தாண்டி விண்வெளி எப்படி இருக்கும், அதுல இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் மற்றும் மர்மங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்ட்ல நடந்துகிட்டு இருக்க எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் பார்க்க முடியும். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதல்ல நோ சவுண்ட் இன் ஸ்பேஸ். ஸ்பேஸ்ல சவுண்டே இருக்காது. ஏன்னா வெற்றிடத்தோட வழியா சவுண்ட் வேவை எடுத்துக்கிட்டு போற மூலக்கூறுகளோ அணுக்களோ அங்க கிடையாது. அதனாலதான் அங்க சவுண்டே கிடையாது. ஸ்பேஸ்ல ஒரு மயான அமைதி நிலவுமா. இதனாலேயே அங்க போற அஸ்ட்ரானட்ஸ்க்கு ஒரு சில டிப்ரெஷன் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தி கார்மன் லைன். கார்மன் லைன் அப்படின்னா பூமியை சுத்தி ஒரு கார்மன் அப்படிங்கிற ஒரு பவுண்டரி இருக்கும். இப்பெல்லாம் ராக்கெட் நம்மளால விண்வெளிக்கு அனுப்ப முடியுது. ஆனா நைன்டீன் ஃபார்ட்டி போர்ல எந்த ஒரு டெக்னாலஜியும் அந்த அளவுக்கு டெவலப் ஆகாத சமயத்துல இந்த கார்மன் லைனை தாண்டி ஒரு ஆப்ஜெக்டை கொண்டு போறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். நம்ம பூமியை சுத்தி அறுபத்தாறு மைல் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த கார்மன் லைனை முதல் முதலா ஏ போர் பாஸ் ராக்கெட்டான M V one eight zero one four அப்படிங்கிற ராக்கெட்டை ஃபினிமுண்டே ஆர்மி ரிசர்ச் சென்டர் தான் இந்த ராக்கெட்டை அனுப்பியிருக்கு. இது பவுண்டரியை கிராஸ் பண்ணிருக்கு. ஆனா திரும்ப எர்த்துக்கே வந்திருக்கு. பூமியை சுத்தி இருக்கிற இந்த கர்மன் லைன் அப்படிங்கிறது தான் எர்த் அட்மாஸ்பியரை ஸ்டாப் ஆகி ஃபாஸ்ங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்கிற இடம். அடுத்ததா வீனஸ். வீனஸ்ல மனுஷங்க வாழவே முடியாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் ஐநூறு டிகிரி செல்சியஸ். நம்ம எர்த்தை கம்பேர் பண்ணும்போது ஐம்பது மடங்கு அதிகமான வெப்பம். அது மட்டும் இல்லாம எப்பவுமே அங்க ஆசிட் ரெயின் பெஞ்சுக்கிட்டே இருக்குமா. அடுத்ததா ஸ்பேஸ் வித்தவுட் ஸ்பேஸ் சூட். அதாவது ஸ்பேஸ் சூட்டை போடாம ஸ்பேஸ்ல சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அதுவும் பிப்டீன் செகண்ட் மட்டும்தான் ஸ்பேஸ் சூட் இல்லாம இருக்க முடியும். பிப்டீன் செகண்ட்க்கு மேல ஸ்பேஸ் சூட் இல்லாம ஸ்பேஸ்ல கண்டிப்பா இருக்க முடியாது. ஏன்னா நம்மளோட நுரையீரல்ல இருக்கிற ஆக்சிஜன் மொத்தமாவே வெளியேறி நம்ம நுரையீரல்ல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு நம்ம அன்கான்சியஸ் ஸ்டேஜ்க்கு போயிருவோம். அடுத்த செகண்டே நாம இறந்தும் போயிருவோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது animal going into the space. முதன் முதலா ஸ்பேஸ்க்கு அனுப்பப்பட்ட விலங்கு எதுன்னா எல்லாருமே மங்கின்னு தான் சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஈக்கள் கூட்டத்தை அனுப்பியிருக்காங்க. அதாவது நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல உட்கார்ற ஈக்கள், அந்த ஈக்கள் கூட்டத்தை தான் அனுப்பி வச்சிருக்காங்க. மெக்சிகோல இருந்து யுஎஸ்ஏ we do ராக்கெட்ல இந்த ஈக்கள் கூட்டத்தை சேர்த்து அனுப்பி வச்சிருக்காங்க. இது கார்மன் லைனை தாண்டி அறுபத்தி ஏழு மைல்கள் போயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப பூமிக்கு வந்திருக்கு. அடுத்ததா ஆல்பர்ட் டூ. ஆல்பர்ட் டூங்கிறது மனுஷன் கிடையாது, இது ஒரு குரங்கு. ஆல்பர்ட் டூ அப்படிங்கிற குரங்கு ஸ்பேஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. முன்னாடி ஆல்பர்ட் ஒன் அப்படிங்கிற குரங்க ஸ்பேஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா அங்க பாராசூட் ஃபெயிலியர் காரணமாவும் ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாகவும் அந்த குரங்கு கோமா ஸ்டேஜ்க்கு போயிருக்கு. அப்புறமா தான் ஆல்பர்ட் டூங்கிற மங்கிய ஸ்பேஸ்க்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது சக்சஸ்ஃபுல்லா ஸ்பேஸ்க்கு போய் திரும்பவும் வந்திருக்கு. ஆனா ஆல்பர்ட் டூ அப்படிங்கிற மங்கிக்கும் ஆல்பர்ட் ஒன் மங்கிக்கும் சேம் ப்ராப்ளம் தான் நடந்திருக்கு. பாராசூட் ஃபெயிலியர் அண்ட் ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமா அதுவும் கோமா ஸ்டேஜ்ல போயிருக்கு. ஆனா இது கார்மன் லைனை தாண்டி எண்பத்தி மூணு மைல்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கு. அடுத்ததா மிதக்கும் பிணங்கள். நம்ம விண்வெளியில ஆயிரக்கணக்கான இறந்த உடல்கள் மிதந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்துல விண்வெளியில பூனை, நாய், சிம்பான்சி, சில மனிதர்கள் இப்படி அனுப்பி வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க இறந்த உடல்கள் திரும்பி வராம விண்வெளியிலேயே மிதந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த உடல்கள் கழிவுகள் டீகம்போஸ்ட் ஆகாம அங்க சுத்திக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா இறந்து போன உடம்புல ஆக்சிஜன் முழுவதுமா உடம்புல இருந்து வெளியேறதுனால அவங்களோட உடல் டீகம்போஸ்ட் ஆகாது. இதுக்கு பதிலா அவங்க உடம்பு ஃப்ரீஸ் ஆகிருமா. ஆனா நிலால இருக்கும்போது ஒரு மனிதர் இறந்துட்டாங்கன்னா டீம்மேட்ஸ் இறந்தவங்களோட உடலை எடுத்துக்கிட்டு பூமியை நோக்கி கிளம்புவாங்க. ஆனா செவ்வாய் கிரகத்துல இந்த விஷயம் நடந்தா அவங்களால பூமிக்கு திரும்ப கொண்டு வர முடியாது. ஏன்னா பூமிக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் இடையில இருக்கிற தூரம் நூற்றி நாற்பது மில்லியன் மைல்ஸ்ல இருந்து இருநூத்தி ஐம்பது மில்லியன் மைல்ஸ் வரைக்கும் இருக்கும். ஆராய்ச்சிக்காக போயிட்டு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி உடனே பூமிக்கு திரும்பி வர்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதனால அந்த ஆராய்ச்சிக்கான கால அளவு எவ்வளவோ அது வரைக்கும் டெட் பாடி அங்கதான் இருக்கும். ரிசர்ச் முடிஞ்சு அவங்க வரும்போதுதான் அந்த டெட் பாடியை கொண்டு வருவாங்க. அந்த பாடியை ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஒரு கவர்ல போட்டு கரெக்டான டெம்பரேச்சர்ல வச்சிருப்பாங்க. இந்த உடல்களை ஏன் அங்கேயே புதைக்க மாட்டாங்கன்னு டவுட் இருக்கும். மனிதர்களோட உடம்புல இருந்து வர்ற பாக்டீரியா செவ்வாய் கிரகத்தோட மேற்பரப்புல பாதிக்கும் அப்படிங்கறதுனால எவ்வளவு நாளானாலும் சரி பாடிய சேஃபா வச்சு பூமிக்கு கொண்டு வருவாங்களே தவிர அங்க புதைக்க மாட்டாங்க. அடுத்ததா difference between moon and Mars. இப்ப இருக்கிற உலக நாடுகள் எல்லாமே மூன்ல தான் அவங்களோட ஸ்பேஸ் ஸ்டேஷனை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. நிலவுல கிராவிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். நம்ம பூமியில ஜம்ப் பண்றப்போ ஒன்று புள்ளி அஞ்சு அடி வரைக்கும் தான் மேல போயிட்டு கீழே வருவோம். ஆனா நிலவுல ஜம்ப் பண்ணோம்னா ஒன்பது அடி வரைக்கும் நாம ஏர்ல பறந்துகிட்டு கீழே ஃப்ளோர்ல டச் பண்றதுக்கு ஒரு சில செகண்ட்ஸ் ஆகுமா. ரெட் பிளானட்னு சொல்லக்கூடிய மார்ஸ்ல எர்த்ல இருக்கக்கூடிய கிராவிட்டி லெவல்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குமா. நாம ஜம்ப் பண்றப்போ நான்கு அடி உயரத்துல போயிட்டு கீழே வருவோம். மனுஷங்க இருக்கிறதுக்கான எல்லா அட்மாஸ்பியரும் அங்க இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஈவினிங் டைம்ல மார்ஸ்ல இருந்தா அழகான சன்செட்டை கூட பார்க்க முடியுமா. இந்த சன்செட்ல நம்ம பாக்குறது ப்ளூ கலர்ல தெரியும். மார்ஸ்ல மிகப்பெரிய மலைகளும் இருக்குமா. சோலார் சிஸ்டம்லயே இதுதான் ரொம்ப உயரமான மவுண்டன். நம்ம இந்தியால பூமியில இருக்கக்கூடிய எவரெஸ்ட் தான் உயரம். ஆனா இந்த எவரெஸ்ட் சிகரத்தை விட மூணு மடங்கு உயரமா இந்த மார்ஸ்ல இருக்கக்கூடிய மலைகள் இருக்குமா. இதை விட வீனஸ்ல ரொம்ப அதிகமான வெப்பம் ஆகும். இங்க எரிமலைகளும் இருக்கு. நம்ம மார்ஸ்க்கு போயிட்டா நம்ம உடம்பு வித்தியாசமான ஃபீல் ஆகும். திடீர்னு உயரமா ஒல்லியா தெரிவோம். பூமிய மாதிரி மார்ஸ்லயும் மனுஷங்க வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி தண்ணி ஓடுறத கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக நாடுகள் அவங்களோட ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல நிலவுக்கு அடுத்ததா மார்ஸ்ல தான் செட் பண்ண போறாங்க. நிலவுல கூட ஸ்பேஸ் சூட் இல்லாம பதினைந்து செகண்ட் சர்வே பண்ண முடியும். ஆனா இங்க ஸ்பேஸ் சூட் இல்லாம ஒரு செகண்ட் கூட சர்வே பண்ண முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வெப்பம், ரேடியேஷன் உலர்ந்த பாய்சனஸோட இருக்குமா. இதனால நம்ம உடம்பு வீங்கி உடனடியா இறந்துருவோம். இந்த இடத்துல நம்ம போன்ஸ் அண்ட் மசில்ஸோட பவர் ரொம்பவே குறைஞ்சிரும். இந்த ஒரு இடத்துல நம்ம நடக்கிறதுக்கும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். ஏதோ காத்துல நம்ம ஈஸியா நடந்து போற மாதிரி இருக்குமா. மார்ஸ்ல போயிட்டோம்னா நம்ம கண்களோட கருவிழி கருப்பு கலர்ல இருந்ததுன்னா அது வித்தியாசமான வேற கலர்ல மாறுமா. நம்ம கண்ணீர் கூட லேயர் மாதிரி நம்ம கண்ணை சுத்தி ஃபார்ம் ஆகும். ஏன்னா மார்ஸ்ல அதிகமான டஸ்ட் இருக்கும். அதுல இருந்து நம்ம கண்ணை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் கூட டார்க் பிரவுன்ல சேஞ்ச் ஆகும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அதிகமான ஹார்ம்ஃபுல்லான சோலார் ரேடியேஷன்ல இருந்து நம்மள பாதுகாக்கிறதுக்காக. அடுத்ததா ஸ்டே காம். இப்ப ஸ்பேஸ்ல ஏதாவது எமர்ஜென்சி சிச்சுவேஷன்னா அஸ்ட்ரானட்ஸ் பயப்படக்கூடாது, பதறக்கூடாது, ரொம்பவே காமா இருக்கணுமா. இந்த மாதிரி காமா இருக்கிறது ஒரு சில ட்ரைனிங்ஸும் கொடுப்பாங்க. ஃபாரஸ்ட்ல இவங்கள தனியா விட்டுருவாங்களாம். பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய காடுகள்ல தனியா விட்டுருவாங்க. இவங்க கூட லோக்கல் கைட்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் இங்கிலீஷ் தெரியாது. அடர்ந்த காட்டுக்குள்ள எப்படி சர்வே பண்ணி திரும்ப வர்றாங்க அப்படிங்கறதான் ட்ரைனிங். இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட அஸ்ட்ரானட்ஸ இந்த காட்டுல போட்டு கடினமா ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஆனா காட்டுல போய் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கும் இந்த ஸ்பேஸ்ல போய் சர்வே பண்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு நம்ம கிட்ட எந்த விடையும் இல்ல. அடுத்ததா அண்டர் வாட்டர் ட்ரைனிங். ஸ்விம்மிங் பூல்ல ஒரு ஸ்பேஸ் சென்டரை அமைப்பாங்க. நாற்பது அடியில இந்த ஸ்விம்மிங் பூல் அமைச்சு அதுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் சென்டரை உருவாக்குவாங்க. இந்த space centre international space station மாதிரியே இருக்கும். ஃபியூச்சர் அஸ்ட்ரானட்ஸ்க்கு இங்க தான் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. நம்ம நிலவுல எப்படி கிராவிட்டியே இல்லாம மிதக்கிறது மாதிரி பறக்கிறது மாதிரி இருக்குமோ அப்படின்னா தண்ணிக்குள்ளயும் இருக்குமா. நம்ம தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி அஸ்ட்ரானட்ஸோட உடம்புல ஹெவியான வெயிட்ட கட்டி உள்ள இறக்குவாங்க. அவங்களுக்கு ப்ராப்பரா ஸ்பேஸ் சூட்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கு அப்புறமா உள்ள செட் பண்ணிருப்பாங்க. ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இஷ்யூஸ சரி பண்ணுவாங்க. ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா வெளியே போய் சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுக்கறாங்க. அடுத்ததா செர்க்னை கிரிக்கலி. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு ஸ்பேஸ் ரிலேட்டட் விஷயங்கள்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். சின்ன வயசுலயே சோவியத் யூனியனுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையிலான ஸ்பேஸ் கேஸ் பயங்கரமா இருந்தது. நைன்டீன் எயிட்டி ஒன்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச இவரு சோவியத் ஸ்பேஸ் ப்ராஜெக்ட்ல கலந்துக்கிறாங்க. எல்லா படிப்புகளையுமே படிச்சு முடிக்கிறாங்க. அந்த இடத்துல கிரவுண்ட் கண்ட்ரோல் டீம்ல முக்கியமான ரோலை பிளே பண்றாரு. ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை ஸ்பேஸ்ல அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே போராடி சக்சஸ் ஆகுறாரு. இவரு ஆல் ஸ்பேஸ் ரிலேட்டட் ஸ்டடிஸையும் படிச்சிருக்காரு. இவர் ஒரு காஸ்மோனட்ஸாவும் மாறாரு. டெக்னிக்கலா ஏதாவது ஃபால்ட் ஆகுதுன்னா அதை சரி செய்யற விஷயத்துலதான் இவர் இருக்கிறாரு. அதுக்கு அப்புறமா இவரை ஸ்பேஸ்க்கும் அனுப்பி வைக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்னு நாள் இருந்து அந்த ஸ்பேஸ்ல முடிக்கக்கூடிய வேலையை இவரால முடிக்க முடியாம பாதியிலேயே திரும்பியும் வர வேண்டிய சுச்சுவேஷனும் ஆகியிருக்கு.
இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். ஸ்பேஸ்ல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.